அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். கீர்த்தி மல்டி கிரியேட்டர் அப்படின்ற ஒரு வாசகர் வந்துட்டு நல்லபடியா நல்ல கேள்விகள் மேல கேள்வி கேட்கிறாரு. இவரை மாதிரி கேள்வி கேட்கறவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலுமே இவர் என்ன தப்பு பண்றாரு அப்படின்னா, நான் சொல்ற விஷயத்தை உங்களுக்கு முழுமையா புரியல நினைக்கிறேன் கீர்த்தி. ஆக்சுவலி வந்துட்டு நான் சொல்ற விஷயம் சிம்பிளான விஷயத்த சொல்றேன். அதாவது நீங்க வந்துட்டு நான் என்ன சொன்னேன்னா, கடவுள் உங்களுக்குள்ள இருக்காரு அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்றீங்க. இயேசு வந்து ஃபாரின் கடவுள், சிவன் வந்துட்டு நீங்க கும்பிடணும் அப்படின்னு. நான் சிவனை கும்பிடணும்னு சொல்லி யாரையும் வற்புறுத்தவும் இல்லை, யாரையும் சொல்லவும் இல்லை. நல்லா கேட்டுக்கோங்க. சிவன், முருகன் இவங்கெல்லாம் வந்து இந்துக்கள் கடவுள். இவங்கெல்லாம் வந்து இந்த நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவிலோ பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க உருவாக்குன ஒரு கடவுள் வச்சுக்கோங்க. ஆனா இயேசுங்கிறவர் வந்துட்டு நம்மளுடைய இந்திய நாட்டில் தனியா உருவான ஒரு கடவுள் கிடையாது. அவர் உண்மையிலே வந்துட்டு இன்னொரு நாட்டில் உருவான ஒரு கடவுள் தான். நான் இல்லைன்னு சொல்லலை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு கேள்வி கேட்டிருக்கேன், எனக்கு பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்கன்னு. ஆக்சுவலி நான் வந்து சிவனை கும்பிடணும்னு யாரையும் சொல்லவே இல்லை. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை கும்பிடுங்க. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் தான். நான் இப்போ வரைக்கும் முன்னாடி வைக்கக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்ன அப்படின்னா, அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கோங்க, நல்லா கேட்டுக்கோங்க. சிம்பிளான விஷயம் தான். நீங்க எந்த கடவுளை வேணாலும் வணங்குங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனா மூட நம்பிக்கைக்குள்ள போயிடாதீங்கன்னு தான் சொல்ல வர்றேன். அதாவது வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இருக்கணும், ஆனால் அதுவே மூட நம்பிக்கையா மாறிடக்கூடாது. மூட நம்பிக்கையா மாறும்போது நீங்க நிறைய தவறான விஷயங்களை செய்வீங்க. அவங்க சொல்றதை அப்பட்டமா நம்புவீங்க, எதை பத்தியும் யோசிக்காம மூடத்தனமா செயல்படுவீங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை தான் நான் எதுக்குறேனே தவிர, நீங்க சொல்ற மாதிரி வந்துட்டு நான் கர்த்தரை எதுக்குறேன், சிவனை எதிர்க்கிறேன், நான் அவரை எதிர்க்கிறேன், இல்ல நான் இந்துக்கள் கடவுளுக்கு தான் சப்போர்ட் பண்றேன் அப்படிலாம் கிடையாது. நான் எல்லா வேதத்தையுமே கேள்வி கேட்க தான் செய்யறேன். ஏன் இது இப்படி நடக்குது, ஏன் இப்படி சொல்றீங்க, இது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேள்வி கேட்க தான் செய்யறேன். ரெண்டாவது வந்துட்டு நீங்க வெறும் அந்த புதிய இது மட்டும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பைபிள்லேயே கிட்டத்தட்ட எத்தனையோ டைப்ஸ் ஆஃப் பைபிள் இருக்கு. அதுல முதல் முதல்ல எழுதப்பட்ட இந்த பைபிளை தான் நான் எடுத்து கொண்டு வந்திருக்கேன். பைபிள் அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரி இங்க தமிழ்ல எழுதப்பட்டது மட்டும் கிடையாது. இதே இது இங்கிலீஷ்லயும் நிறைய இருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய பைபிளை டிரான்ஸ்லேட் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு வந்தது தான் இந்த பைபிள், பழைய பைபிள். ஓகேங்களா? ஸோ இந்த பைபிளை தான் நான் இப்போ உங்க முன்னாடி படிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க நினைக்கிற மாதிரி நான் இயேசுவை பத்தி படிக்கல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுல இயேசுங்கிற கான்செப்டே கிடையாது. இயேசுங்கிறவர் வந்து கடவுளுடைய தூதுவரா வரப்பட்டவர், ஓகேங்களா? ஆனால் கர்த்தர் அப்படிங்கிறவர் நேரடியா கடவுள் அப்படின்னு சொல்லி தான் சொல்லப்பட்டிருக்குது. சோ ரெண்டுக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. நான் இப்பயும் சொல்றேன், இயேசுவை பத்தி நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல. சோ கர்த்தரை பத்தி மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் சொல்றேன், கடவுளை வச்சு இவங்க நிறைய ஏமாத்து வேலைகள் செய்யறாங்க அப்படிங்கிறத முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறேனே தவிர, மத்தபடி எனக்கு கர்த்தர் பிடிக்காது, நான் வந்து இந்துக்கள் கடவுளை தான் இது பண்ணுவேன் அப்படிங்கிறத எப்பயுமே சொன்னதே கிடையாது. நான் இப்பயும் சொல்றது ஒண்ணுதான், உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நீங்க கும்பிடுங்க, வேணாம்னு சொல்லல. மூட நம்பிக்கைக்குள்ள போயிடாதீங்க. அதனால நிறைய பிரச்சனை வரும், உங்களுக்கான நிறைய இதை வந்து நீங்க இழந்துருவீங்க. அதுக்காக தான் சொல்றேன். சோ நீங்க கடவுளை வணங்குங்க, வேணாம்னு சொல்லல. ஆனா மூட நம்பிக்கைங்கிறது வேணாம். கடவுள் நம்பிக்கைங்கிறது வேற, மூட நம்பிக்கைங்கிறது வேற. சோ ரெண்டுக்கும் டிஃபரெண்ட் இருக்குது. சோ அதை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கடவுளை பாருங்க. அப்போ உங்களுடைய பார்வை நிறைய மாறும். சோ அது புரியாததுனால தான் நீங்க இன்னுமே வந்துட்டு அந்த மூட நம்பிக்கையை கையில பிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க இங்க நிறைய பேர். சோ நான் இங்க நிறைய பேர் இங்க இந்துக்கள் கடவுளோட சொல்லுவேன், ஏன் தீ மிதிக்க சொல்லி எந்த கடவுள் சொல்லிச்சு, எந்த கடவுள் தனக்கு பாலபிஷேகம் பண்ண சொன்னாங்க? யாருமே எந்த கடவுளுமே சொல்லல.
இவங்களா தான் போய் செய்யறாங்க. அதெல்லாம் மூட நம்பிக்கை. நீங்க என்ன கர்மா வினைகள், அதாவது வந்து நீங்க என்ன பாவம் பண்ணாலும் சரி அதை நீங்க தான் அனுபவிச்சாகணும். எந்த தவறு பண்ணாலும் அதுக்கான தண்டனையை நீங்க அனுபவிச்சு தான் ஆகணுமே தவிர அதை விட்டு தப்பிச்சு ஓட முடியாது, ஒளிய முடியாது. அதுக்கான விளைவுகளை நீங்க என்னைக்குமே சந்திச்சு தான் ஆகணும். அதே நேரத்துல ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, மரணத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் மதமும் ஜாதியும் உருவாக்கப்பட்டது அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, ஒரு முட்டாள்தனம். மரணத்தை யாராலையுமே தடுக்க முடியாது. நீங்க நினைக்கிற மாதிரி கடவுள் வந்துட்டு மரணம் இல்லாத வாழ்க்கையை சிலருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு அப்படிலாம் ஒண்ணு யாருக்கும் கொடுக்கல. இந்த உலகத்துல பிறந்த, அதாவது உடலுடன் பிறக்கக்கூடிய எல்லா மனிதனும் ஒரு காலத்துல இறந்துதான் ஆகணும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றீங்க, நான் அங்க சித்தரை பார்த்தேன், சித்தர் இன்னும் சாகல அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கிடையாது. அவங்க எல்லாம் வந்துட்டு அவங்களுடைய உடலை விட்டு ஆத்ம உருவத்துல இருக்காங்கிறது தான் உண்மை. ஸோ நிறைய பேர் அந்த மாதிரி ஆத்ம உருவத்துல இருந்திருப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி உடலோடலாம் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவருக்கு மரணம் அப்படின்றது உண்டு. பிறப்புன்னு ஒன்று வந்துருச்சுன்னா மரணம்ன்றது உண்டு. அதை யாராலையுமே தவிர்க்க முடியாது. இந்த உண்மையை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் கீர்த்தி மல்டி கிரியேட்டர், நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் கீர்த்தி, நீங்க அனுப்புற எந்த ஒரு லிங்க்குமே நமக்கு கமெண்ட்ல வராது. அப்படி உங்களுக்கு லிங்க் அனுப்பணும்னு தோணுச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கு. ஸோ நீங்க அதுல வந்து தாராளமா அனுப்புங்க, நான் போய் பார்க்குறேன். நீங்க வந்துட்டு எப்பயுமே இந்த போலி பாதிரியார்கள் வந்துட்டு பயங்கர உணர்ச்சி வசப்பட்டு பேசி எல்லாத்தையும் கவர்ந்து இழுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து கவர்ந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நம்பாதீங்க. கடவுளை நம்புங்க, வேணாம்னு சொல்லல. ஆனா போலி பாதிரியார்களை நம்பாதீங்க. உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் வீணாக்காதீங்க. நான் ஆணித்தரமா அடிச்சு சொல்லுவேன். சரி, ஓகே மக்களே, இன்னைக்கான புத்தகத்துக்குள்ள போயிடலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பாத்தீங்கன்னா கர்த்தர் ஜனங்களை தண்டித்தல் அப்படிங்கிற இதுல பார்க்க போறோம். போன எபிசோட்ல பார்த்திருப்பீங்க, கர்த்தரையே மக்கள் வந்து சோதிச்சிருப்பாங்க. சோ அதுக்கப்புறம் கர்த்தர் அதுக்கு பதிலுக்கு பதில் வந்து தண்டனை கொடுக்குறாரு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கடவுள் அப்படின்றவங்க வந்துட்டு என்னைக்குமே வந்துட்டு சுயநலம் இல்லாத ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒருத்தராக தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறவர் வந்து பதிலுக்கு பதில் பழி வாங்குற மாதிரியான சில எண்ணங்கள் வருமா, இல்ல மனிதன் மாதிரியே அவரும் நடந்துக்குவாரா அப்படிங்கிறது எனக்கான கேள்வியாகவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்தா நீங்க சொல்லுங்க. இப்ப நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ல வந்துட்டு அப்படி இப்படின்னு கேள்வி கேட்கறீங்க, நீங்களே சொல்லுங்க, கடவுள் அப்படின்றவர் மனிதன் மாதிரி நடந்துக்குவாரா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வியா இருக்கு. ஸோ நீங்க அதுக்கான பதிலை சொல்லுங்க. வாங்க நம்ம இப்ப இந்த இதுக்குள்ள போயிடலாம். கர்த்தர் மோசேயிடம் ஆரோனிடமும், இன்னும் எவ்வளவு காலத்திற்கு இந்த தீய ஜனங்களை எனக்கு எதிராக முறையிடுவார்கள்? நான் இவர்களை முறையீடுகளையும் புலம்பல்களையும் பல முறை கேட்டிருக்கின்றேன். நீங்கள் முறையிட்டபடியே கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு செய்வார் என்று அவர்களிடம் சொல். இதுதான் உங்களுக்கு நடைபெறப் போகின்றது. நீங்கள் பாலைவனத்தில் மரித்து போவீர்கள். இருபதும் அதற்கு மேலும் வயதுள்ள எண்ணி கணக்கிடப்பட்ட ஜனங்கள் மரிப்பார்கள். கர்த்தராகிய எனக்கு எதிராக முறையிட்டீர்கள். எனவே நான் வாக்களித்திருந்த நாட்டிற்குள் ஏப்புன்னையோன் மகனான காலேபும் நூனின் மகனான இயேசுவையும் தவிர வேறு எவரும் நுழைய முடியாது. அந்நாட்டிலுள்ள உங்களது பகைவர்கள் உங்கள் பிள்ளைகளை அபகரித்துக் கொள்வார்கள் என்று அஞ்சி முறையிட்டீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு கூறுகின்றேன், அந்த பிள்ளைகள் அந்த நாட்டிற்குள் செல்வார்கள். நீங்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்த மகிழ்ச்சியை அவர்கள் அனுபவிப்பார்கள். உங்களை பொறுத்தவரையில் நீங்கள் இந்த பாலைவனத்திலேயே மரித்து போவீர்கள். உங்கள் பிள்ளைகள் இந்த பாலைவனத்தில் மேய்ப்பாளர்களாக நாற்பது ஆண்டுகள் அலைந்து திரிவார்கள். நீங்கள் எனக்கு உண்மையுள்ளவர்களாக இல்லாததால் அவர்கள் துன்பப்படுவார்கள். நீங்கள் அனைவரும் இப்பாலைவனத்தில் மரித்து விழும் வரை அவர்கள் துன்பப்படுவார்கள். நாற்பது ஆண்டுகள் உங்கள் பாவங்களுக்காக நீங்கள் துன்பப்படுவீர்கள். நீங்கள் கானான் நாட்டை சுற்றி பார்த்த நாற்பது நாட்கள், ஒரு நாளுக்கு ஒரு ஆண்டு வீதம் நாற்பது ஆண்டுகள் உங்களுக்கு எதிராக என்னை நிறுத்தி வைப்பது எவ்வளவு பயங்கரமானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நானே கர்த்தர், நான் சொல்லி இருக்கின்றேன். தீய ஜனங்கள் அனைவருக்கும் நான் சொன்னபடியே செய்வேன் என்று உறுதியை கூறுகின்றேன். இந்த ஜனங்கள் அனைவரும் எனக்கு எதிராக ஒன்று சேர்ந்தார்கள். எனவே அனைவரும் இப்பாலைவனத்தில் மரித்து போவார்கள் என்றார். ஆக்சுவலி எனக்கு இதுல தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னா, இது கடவுளுடைய கோபத்தை எனக்கு தெரியல. இந்த இடத்துல ஒரு மனிதனுடைய வஞ்ச புகழ்ச்சி, இப்ப மனிதர்களுக்குள்ள இருக்கும் பார்த்திருக்கீங்களா, அந்த ஒரு ஈகோ சிஸ்டமா சம் மஞ்ச புகழ்ச்சிம்பாங்க. இதை ஒவ்வொரு தடவையும் நான் இதை படிக்கிறப்ப எனக்கு வந்து இது கடவுள் சொன்ன மாதிரியே தெரியல. இது வந்து ஒரு மனிதனால் எழுதப்பட்டதுங்கிறத விட அந்த மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கோபம், அவருடைய அந்த எமோஷனல் ஃபீலிங், இது எல்லாமே அதுல இருக்கிற மாதிரி தான் தோணுது. மக்களே நல்லா யோசிச்சு பாருங்க. ஆக்சுவலி வந்துட்டு இந்த தவறு பண்ணக்கூடிய மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கு பார்த்திருக்கீங்களா? நீ என்னை எதிர்த்து கேள்வி கேட்டுட்ட, அதனால நான் உன்னை அழிச்சே தீர்வேன் அப்படின்னு சொல்லி நிறைய முட்டாள்தனமா செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. சோ அது மாதிரி கடவுள் நடந்துக்குவாரா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சந்தேகக்குரிய கேள்வியாகும். இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த மக்கள் வந்து கர்த்தரை நம்பாம பலதரப்பட்ட கேள்விகள் கேட்டதுனால அவர் வந்து கோவப்பட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்க போறேன்னு சொல்லி நாற்பது ஆண்டு காலம் வந்து நீங்க இந்த பாலைவனத்துல கஷ்டப்படுவீங்க, உங்க பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி கோவப்பட்டு பேசுற மாதிரி தான் சொல்லி எழுதிருக்காங்க. சோ இது வந்துட்டு கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தா தான் இருக்குது. நான் அடிக்கடி சொல்ற விஷயம் தான், இதுல மனிதனுடைய சாயல் அப்பட்டமா தெரியுதுன்னு தான் சொல்லுவேன். சரிங்க, அப்படியே அடுத்த கண்டினியூட்டிக்குள்ள போயிடலாம். அப்படின்னா தான் கரெக்டா அந்த இதாகும். புதிய நாட்டை பார்வையிட்டு வருமாறு மோசே அனுப்பி வைத்தவர்களில் சிலர் இஸ்ரவேல் ஜனங்களிடம் வதந்தியை பரப்பினார்கள். இந்த நாட்டில் நுழைகின்ற அளவிற்கு தமக்கு பலமில்லை என்றனர். இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் அவநம்பிக்கையை பரப்பியதற்கு இவர்களே பொறுப்பாகும். எனவே கர்த்தர் அந்த ஜனங்களை கொல்லும்படி நோயை கொண்டு வந்தார். ஆனால் நூனின் மகனான இயேசுவும் எப்புன்னேயின் மகனான காலேபும் கானான் நாட்டை பார்வையிட்டவர்களிலிருந்து இந்த இருவரை கர்த்தர் காப்பாற்றினார். மற்றவர்களை சாகடித்த அந்த நோய் இவர்களுக்கு வரவில்லை. ஏன் அப்படின்னா இவர் வந்து கர்த்தரை எதிர்த்து கேள்வி கேட்கல, அதனால வந்து இவங்களுக்கு நோய் வரல. மற்றவங்க எல்லாம் கர்த்தரை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டாங்க. சோ அதனால நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாங்க. ஓகே, அடுத்ததுக்குள்ள போயிடலாமா? கானான் நாட்டிற்குள் ஜனங்கள் நுழைய முயலுதல். அடுத்ததா மக்கள் வந்து அந்த கானான் நாட்டுக்குள்ள போக ட்ரை பண்றாங்க. அப்ப என்ன நடக்குது அப்படிங்கிற மேட்டரை பத்தி போட்டிருக்காரு. இஸ்ரவேல் ஜனங்களிடம் மோசே இவை அனைத்தையும் சொன்னான். அவர்கள் மிகவும் துக்கப்பட்டு மனம் கசந்து அழுதார்கள். மறுநாள் அதிகாலையில் அவர்கள் உயரமான மலை நாட்டிற்குள் பிரவேசிக்க புறப்பட்டனர். அவர்கள் தங்கள் பாவம் செய்து விட்டோம், நாங்கள் கர்த்தரை நம்பாமல் போனதற்கு வருத்தப்படுகின்றோம், கர்த்தர் வாக்களித்த நாட்டிற்குள் நாங்கள் போவோம் என்றனர். ஆனால் மோசே, கர்த்தரின் கட்டளைக்கு ஏன் கீழ்ப்படிய மறுக்கிறீர்கள்? நீங்கள் வெற்றியடைய போவதில்லை, அந்த நாட்டிற்குள் போகாதீர்கள், கர்த்தர் இப்பொழுது உங்களோடு இல்லை, எனவே உங்கள் பகைவர்கள் உங்களை எளிதில் வென்று விடுவார்கள். அமலேக்கியரும் கானானியரும் உங்களுக்கு முன்னே அங்கே இருக்கிறார்கள், அவர்கள் உங்களுக்கு எதிராக சண்டையிடுவார்கள். நீங்கள் கர்த்தரிடம் இருந்து விலகிவிட்டீர்கள், எனவே நீங்கள் அவர்களோடு சண்டையிடும் போது கர்த்தர் உங்களோடு இருக்க மாட்டார். எனவே நீங்கள் அனைவரும் போரில் கொல்லப்படுவீர்கள் என்றான். ஆனால் மோசேயின் வார்த்தைகளை ஜனங்கள் நம்பவில்லை. அவர்கள் மலை நாட்டை நோக்கி சென்றனர். ஆனால் மோசேயும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியுடனும் அவர்களோடு போகவில்லை. மலை நாட்டில் வாழ்ந்து வந்த அமலேக்கியரும் கானானியரும் கீழே இறங்கி வந்து அவர்களை தாக்கி அவர்களை எளிதில் தோற்கடித்தனர். அவர்கள் ஓர்மா வரை துரத்தி அடித்தனர். சோ கர்த்தருடைய பேச்சை கேட்காம அவங்க போனதுனால அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆக்சுவலி வந்துட்டு அங்க போனப்ப அங்க வந்து இருக்கக்கூடிய அந்த ரெண்டு இனத்து மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க மலை மேல இருந்து கீழே இறங்கி வந்து இவங்க கூட சண்டை போட்டு இவங்களை தோக்கடிச்சு துரத்தி அனுப்பிச்சிடுறாங்க. சோ ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் போர்க்காலம்னு இல்லை, நிறைய விஷயத்துக்கு கடவுளுடைய அந்த அனுகிரகம் வேணும்னு சொல்லுவாங்க. பட் இதுல இல்லாதனால இவங்க தோத்துட்டாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கும் தெரியல. இதை பத்தி எந்த கருத்தும் சொல்றதுக்கு இல்ல. சோ அடுத்த ஒரு விதிமுறைகளை பத்தி சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பலிகளை பற்றிய விதிகள். கர்த்தர் மோசேயிடம் இஸ்ரவேல் ஜனங்களிடம் பேசி இதனை கூறு, உங்கள் வீடாக இருக்கும்படி நான் உங்களுக்கு ஒரு நாட்டை கொடுக்கின்றேன். நீங்கள் அதனுள் நுழைந்ததும் நீங்கள் கர்த்தருக்கு சில சிறப்புக்குரிய தகன பலிகளை செலுத்த வேண்டும். அவற்றின் வாசனை கர்த்தருக்கு விருப்பமானது. நீங்கள் உங்கள் மாடுகளையும் ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் தகன பலியாக பயன்படுத்தலாம். அவற்றை சிறப்பு காணிக்கைகளாக, உற்சாக பலிகள், சமாதான பலிகள் அல்லது சிறப்பு பண்டிகை பலிகள் ஆகியவற்றிற்காகவும் பயன்படுத்த வேண்டும். ஒருவன் கர்த்தருக்கு காணிக்கையை கொண்டு வரும்போது அவன் தானிய காணிக்கையையும் கொண்டு வர வேண்டும். தானிய காணிக்கை என்பது ஒரு மரக்காலில் பத்தில் ஒரு பங்கு மெல்லிய மாவில் காற்படி எண்ணெய் பிசைந்து கொண்டு வர வேண்டும். ஒரு ஆட்டுக்குட்டி தகன பலியாக கொண்டு வரும் பொழுது ஒவ்வொரு முறையும் நீங்கள் காற்படி திராட்சை ரசத்தையும் பானங்களில் காணிக்கையாக படைக்க வேண்டும். நீங்கள் ஒரு ஆட்டுக்கிடாவை படைக்கும் போது தானிய காணிக்கையையும் சேர்த்து படைக்க வேண்டும். இந்த தானிய காணிக்கையை ஒரு மரக்காலில் பத்தில் இரண்டு பங்காக மெல்லிய மாவில் ஒரு படியில் மூன்றில் ஒரு பங்கு ஒலிவா எண்ணெயோடு பிசைந்து கொடுக்க வேண்டும். ஒரு படியில் மூன்றில் ஒரு பங்கு திராட்சை ரசத்தை பானங்களில் காணிக்கையாக கொடுக்க வேண்டும். அதன் மணம் கர்த்தருக்கு மிகவும் விருப்பமானது. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கடவுளுக்கு வந்துட்டு ஒரு ஆட்டுக்குட்டியை போய் இல்லை இதையே வெட்டி கொடுக்க சொல்றாரு அப்படின்னா, ஆக்சுவலி வந்துட்டு இயேசுவும் இருக்கட்டும் கர்த்தரா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அன்பின் வழிபாடான ஒரு கடவுள். அப்படி இருக்கிறப்ப இவங்க வந்து எப்படி ஒரு உயிரை கொன்னு எனக்கு பலி கொடுக்க சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கிறதை பார்க்கலாம். ஒரு இளம் காளையை தகன பலியாகவோ சிறப்பான பொருத்தத்திற்குரிய பலியாகவோ சமாதான பலியாகவோ கொடுக்கலாம். அப்பொழுது அதனோடு தானிய காணிக்கையும் ஒரு காளையையும் படைக்க வேண்டும். அதாவது ஒரு மரக்காலில் பத்தில் மூன்று பங்கான மெல்லிய மாவுடன் அரைபடி ஒலிவியா எண்ணெயை பிசைந்து கொடுக்க வேண்டும். அதனோடு பானங்களில் காணிக்கையாக அரைபடி திராட்சை ரசத்தையும் கொடுக்க வேண்டும். இதன் மணம் கர்த்தருக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கும். நீங்கள் கர்த்தருக்கு தகன பலியாக கொடுக்கும்போது பலி காளை அல்லது ஆட்டுக்கிடா அல்லது செம்பரி ஆட்டுக்குட்டி அல்லது வெள்ளாட்டுக்குட்டி இம்முறையில் தான் அளிக்க வேண்டும். நீங்கள் படைக்கும் ஒவ்வொரு மிருகத்திற்கும் இவ்வாறு தான் செய்ய வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு இஸ்ரவேலனும் கர்த்தருக்கு பிரியமான முறையில் தகன பலியை செலுத்த வேண்டும். உங்களிடையே பிற நாட்டு ஜனங்களும் வாழ்வார்கள். அவர்களும் தகன பலி கொடுத்து கர்த்தரை வழிபட விரும்பினால் இந்த முறையில் தான் செலுத்த வேண்டும். இதே விதிகள் தான் உங்களுக்கும்.
உங்களோடு வாழும் பிற நாட்டு ஜனங்களுக்கும் உரியதாகும். இவ்விதிகள் எக்காலத்திற்கும் உரியதாக விளங்கும். கர்த்தருக்கு முன்பு நீங்கள் உங்களோடு வாழும் மற்றவர்களுக்கும் சமமாக கருதப்படுவீர்கள். எனவே நீங்கள் இந்த விதிகளை சட்டங்களையும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இதற்கு பொருள். அந்த சட்டங்களும் விதிகளும் இஸ்ரவேல் ஜனங்களாகிய உங்களுக்கும் உங்களோடு வாழும் மற்ற ஜனங்களுக்கும் பொருந்தும் என்றார். கர்த்தர் மேலும் மோசேயிடம், இவற்றை இஸ்ரவேல் ஜனங்களிடம் கூறு, நான் உங்களை வேறு நாட்டிற்கு அழைத்துச் செல்வேன். அங்கு நீங்கள் விளைந்த உணவு உண்பதற்கும் முன்னால் அதில் ஒரு பங்கை கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும். நீங்கள் தானியத்தை சேகரித்து மாவாக அரைக்க வேண்டும். அது அப்பம் செய்வதற்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். முதலில் செய்யப்படும் அப்பத்தை கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும். போராடுகின்ற காலத்தில் தானியத்தை காணிக்கையாக கொடுப்பது போன்று இது இருக்கும். இவ்விதிமுறை எக்காலத்திலும் தொடர்ந்திருக்கும். நீங்கள் பிசைந்த மாவின் முதற் பகுதியை கர்த்தருக்கு அன்பளிப்பாக கொடுக்க வேண்டும். இந்த கட்டளையை மறதியினால் தவறி நீங்கள் அனுசரிக்காமல் போனால் நீங்கள் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த கட்டளையை கர்த்தர் உங்களுக்கு மோசே மூலமாக கொடுத்தார். உங்களுக்கு கொடுத்த அந்த நாளிலேயே இந்த கட்டளை செயல்பட துவங்கியது. அந்த நாள் முதல் எல்லா காலத்திற்கும் இக்கட்டளைகள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். எனவே இஸ்ரவேலின் அனைத்து ஜனங்களும் திட்டமிடாமல் இந்த கட்டளையை காக்க தவறினால் அதற்கு என்ன செய்வீர்கள்? இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும் இந்த தவறை செய்தால் அவர்கள் அனைவருக்கும் சேர்ந்து ஒரு இளம் காளையை பலி கொடுக்க வேண்டும். அதன் மணம் கர்த்தருக்கு மிகவும் விருப்பமானதாகும். அதோடு தானிய காணிக்கையும் பானங்களின் காணிக்கையையும் ஒரு காளையோடு காணிக்கையாக கொடுக்க வேண்டும். பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளக்காடாவையும் பலி கொடுக்க வேண்டும். ஜனங்கள் சுத்தப்படுத்த ஆசாரியான் அனைத்து சடங்குகளையும் செய்ய வேண்டும். அவன் இவற்றை இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவருக்கும் செய்ய வேண்டும். தங்கள் பாவிகள் என்பது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எப்பொழுதும் அவர்களுக்கு அது தெரிய வருகின்றதோ அப்பொழுதே அவர்கள் கர்த்தருக்கு அன்பளிப்பு செலுத்த வேண்டும். அவர்கள் தகன பலியாக பாவ நிவாரண பலியாக கொடுக்க வேண்டும். அதனால் அவர்கள் பாவங்களை மன்னிக்கப்படும். இஸ்ரவேலின் அனைத்து ஜனங்களும் அவர்களோடு வாழும் மற்ற ஜனங்களும் மன்னிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு தாம் தவறு செய்து கொண்டிருக்கின்றோம் என்று தெரியாதிருந்தால் அவர்கள் மன்னிக்கப்படுவார்கள். ஒரே ஒரு மனிதன் மட்டும் தவறி பாவம் செய்தால் அவன் ஓராண்டு வயதுள்ள பெண் வெள்ளாட்டு கடாவை கொண்டு வர வேண்டும். அது பாவ பரிகார பலியாகும். அவனை சுத்தப்படுத்துவதற்கு நியாயமான ஆசாரியான் நிறைவேற்ற வேண்டும். அந்த மனிதன் கர்த்தர் முன்னால் தவறி குற்றம் செய்த பாவியானால் ஆசாரியான் அவனுக்கு நிவாரணம் செய்த பின் அவன் சுத்தமாகி மன்னிக்கப்படுகின்றான். குற்றம் செய்த பாவியாகின்ற எவனுக்கும் இந்த சட்டம் உரியதாகும். இந்த சட்டங்கள் இஸ்ரவேலின் குடும்பத்தில் பிறந்த ஜனங்களுக்கும் அவர்களுக்கிடையே வாழும் அயல்நாட்டுக்காரர்களுக்கும் உரியதாகும். ஆனால் ஒருவன் அறிந்தே பாவம் செய்து கொண்டிருக்கின்றவனாய் இருந்தால் அவன் கர்த்தருக்கு எதிராகின்றான். அவன் தம் ஜனங்களிடமிருந்து தனியே பிரிக்கப்பட வேண்டும். இந்த சட்டம் இஸ்ரவேல் குடும்பத்தில் பிறந்த ஜனங்களுக்கும் உங்களோடு வாழும் பிற நாட்டு ஜனங்களுக்கும் உரியதாகும். கர்த்தரின் வார்த்தைகள் முக்கியமானவை என்று அந்த மனிதன் நினைக்கவில்லை. அவன் கர்த்தரின் கட்டளையை உடைத்து விட்டான். அப்படிப்பட்டவன் உங்கள் குழுவிலிருந்து நிச்சயம் விலக்கப்பட வேண்டும். அவன் குற்றவாளியாக தண்டிக்கப்படுவான் என்றார். சோ இவர் சொல்ற ஒரு நல்ல கருத்து என்ன அப்படின்னா, ஒருத்தன் தெரிஞ்சே தப்பு பண்றான் அப்படின்னா அவனை வந்து தாராளமா விலக்கி அவனுக்கு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றாரு. இது ஒரு நல்ல கருத்துன்னு நான் சொல்லுவேன். பட் ஒருத்தன் தெரியாம தப்பு பண்றான் அப்படின்னா அந்த தப்புக்கான பாவ பரிகாரமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த காளமாடையோ இல்ல ஆட்டுக்குட்டியோ கொண்டு வந்து பலி கொடுக்க சொல்றாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் எனக்கு இடிக்குது. ஏன் உங்களுடைய கர்த்தர் வந்து இப்போ வந்துட்டு அவ அவருடைய பேரை வச்சே நிறைய போலி பாதிரியார்கள் இருக்காங்க, ஆனா லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க அவங்க மக்களுடைய பணத்தை. அவங்களை ஏன் கர்த்தர் இன்னும் தண்டிக்காம வச்சிருக்காருங்கிறது என்னுடைய கேள்வியாகவும் இருக்குது. இது இங்க மட்டும் கிடையாது, இந்து மதத்திலையும் இருக்காங்க. அவங்களும் நிறைய போலி சாமியார்கள் இருக்காங்க. அவங்களும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கான தண்டனைகள் கிடைக்குது. ஆனா இந்த போலி பாதிரியார்களுக்கு தண்டனை கிடைக்குதா அப்படின்னா அது கிடைக்க மாட்டேங்குது. எப்படி அவங்க எஸ்கேப் ஆயிட்டே இருக்காங்க, எப்படி வந்து பல கோடிகளை சுருட்டிக்கிட்டு அவங்க சந்தோஷமா வாழ்றாங்கன்னு தான் எனக்கு தெரியல. ஏன் அவங்கள வந்து கர்த்தர் தண்டிக்காம இன்னும் விட்டு வச்சிருக்காரு அப்படிங்கறதான் புரியாம ஒரு புதிராவே இருக்குது. ஸோ அடுத்த தலைப்பு பாத்தீங்கன்னா ஓய்வு நாளில் ஒருவன் வேலை செய்தால். இது ஏற்கனவே வந்து சொல்லப்பட்ட விஷயம் தான். ஒருத்தன் ஓய்வு நாளில் வேலை செஞ்சான் அப்படின்னா அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்க முடியும், ஏன் மரண தண்டனை வரைக்கும் கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே விஷயத்தையும் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததா ஜனங்களின் விதிகளை நினைவுபடுத்தி கொள்ள தேவன் உதவுதல் அப்படின்னு சொல்லி தலைப்பு. இதுவும் ஏற்கனவே ஒரு இதுல போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயங்களை செய்யுங்கப்பா, அப்பதான் வந்துட்டு அந்த இது நினைவுல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள்ல சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை தான் அங்கேயும் போட்டிருக்காங்க. சிம்பிளான விஷயம் நான் தான் சொன்னேன்ல, நிறைய அந்த வந்த ரிப்பீட்டான விஷயங்கள் திரும்ப திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கும் இந்த புத்தகத்துல. ஸோ நான் இப்பயும் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், நல்லா கேட்டுக்கோங்க. நான் கடவுள் இருக்காருன்னு தான் சொல்றேன். ஆனா அதை வணங்குற விதம் வந்து உங்களுடைய விருப்பம்னே வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், கடவுள் நம்பிக்கை வைங்க, வேணான்னு சொல்லல. ஆனா மூட நம்பிக்கையில முழுகிறாதீங்க. இதைத்தான் நான் வந்து ஆணித்தனமா அடிச்சு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். புரியல அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க. மூட நம்பிக்கைங்கிறது வேற, கடவுள் நம்பிக்கைங்கிறது வேற. ஸோ இப்போ இன்னொரு தலைப்பு என்ன அப்படின்னா இந்த சிவப்பு பசுவின் சாம்பல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு இருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். கர்த்தர் வந்துட்டு ஒரு சிவப்பு பசுவை கொண்டு வர சொல்றாரு. எங்க ஆசாரியான்ட்ட, அதாவது ஆரோன்ட்டையும் மோசக்கிட்டையும் ஆசாரியான்ட்ட கொண்டு வந்து கொடுங்க அப்படின்றாரு. அந்த ஆசாரியான் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து கொன்னுட்டு அதுக்கப்புறம் அதோடைய சதைகள் இதெல்லாம் தனித்தனியா பிரிச்சு அதை வந்து எரிக்கணும் அப்படின்றாரு. ரெண்டாவது அதோட ரத்தத்தை எடுத்துட்டு வந்து கூடாரத்துல தெளிச்சா, அதாவது வந்து ஆசாரிப்பு கூடாரத்துல தெளிச்சா அந்த பாவங்கள் எல்லாம் கழியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கர்த்தருடைய கருத்துக்கும் இயேசுவோட கருத்துக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நான் சொன்ன மாதிரி இவர் அடிக்கடி வந்து அந்த பலி கொடுக்குற விஷயம், அதாவது காளையை வந்து பலி கொடுக்குற விஷயம், அதுல இவர் இப்ப சொன்னது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட். சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய மாடு, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பசு மாடா இருக்கணும், குட்டி போட்டிருக்க கூடாது, ஊனமா இருக்கக்கூடாது, வேற எந்த கலர் மிக்சிங்ல இருக்கக்கூடாது, ஒன்லி சிவப்பு கலர்ல தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி மாடு அந்த காலத்துல இருந்திருக்கலாம் போல இருக்கு. ஸோ அதனால தான் கேட்டிருக்காரு. அடுத்த ஒரு தலைப்பு பாத்தீங்கன்னா மிரியமின் மரணம் அப்படின்னு. இந்த இஸ்ரேல் ஜனங்கள் இருக்காங்களா, இவங்க வந்து முதல் மாதத்துல அந்த சீன் பாலைவனத்தை வந்து சேர்ந்துடுறாங்க. ஸோ அங்க அந்த நேரத்துல கத்தோல்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த மிரியமின் அப்படின்ற லேடி இறந்துடுறாங்க. ஸோ அதை மட்டும் தான் போட்டிருக்கு, அவங்க அங்கேயே அடக்கம் பண்ணதாக போட்டிருக்குது, வேற மற்றபடி டீடைல்ஸ்லாம் எதுவும் போடல. அடுத்து மோசோவின் தவறு அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. ஸோ அது என்ன போட்டிருக்கு அப்படின்னா ஒரு சிம்பிளான விஷயம். நான் வந்துட்டு உங்களுக்கு இதை படிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப டைம் ஆகுறனால சிம்பிளா எடுத்து சொல்லிடுறேன். ஆனால் உங்களுக்கு ஸ்க்ரோல்ல இதை காட்டிடுறேன். இப்போ இந்த ஜனங்களை வந்துட்டு இந்த ஆரோனும் மோசமும் என்ன பண்றாங்க அப்படின்னா பாலைவனத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்கல்ல, அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா இப்போ அவங்களுக்கு தண்ணி இருக்காது. பாலைவனத்துல மெயினா தண்ணிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இதை போய் ஆரோன்ட்ட வந்துட்டு முறையிடுறாங்க. ஆரோன் மோசோ இவங்க ரெண்டு பேர்ட்டுமே போய் சொல்றாங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள், இங்க பாருப்பா, எதுக்குப்பா எங்களை இங்க பாலைவனத்துல கூட்டு வந்த, எங்களை வந்து கர்த்தர் காப்பாத்துவார்னு சொன்னா இப்ப கர்த்தருடைய மக்கள் ஏற்கனவே இறந்தாங்கல்ல, அவங்கள போல எங்களை நீங்க சாகடிக்க போறீங்களா, எதுக்காக எங்களை இங்க கூட்டு வந்தீங்க, இங்க தண்ணீர் கூட கிடையாது, அது போக சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது, எங்க மிருகங்களையும் கூட்டு வந்திருக்கீங்களே, அதுவும் சாப்பிடாம கடைசியில் எல்லாருமே ஒரேடியா செத்து போற மாதிரி ஆகி போயிடுது, நீங்க வந்து எங்களுக்கு மோசம் பண்ணிருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, எகிப்துல இருந்து எதுக்காக வந்து எங்களை இங்க கூட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி மாறி மாறி கொஸ்டின் கேட்கறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது ஆரோனும் அந்த மோசமும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டு அவங்க இந்த மக்களை விட்டு விலகி போய் அந்த ஆசாரிப்பு கூடாரத்து வாசல்ல நின்று கர்த்தரை கூப்பிடுறாங்க. கர்த்தரே வாங்க, எங்களுக்கு இதுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. கூப்பிட்ட குரலுக்காக கர்த்தரும் வந்து வருவார் இல்லையா? ஏன்னா கர்த்தர் வந்து மோச கிட்ட பேசுவாரு, அதனால வருவாரு. பட் ஆனா இந்த காலத்துல இது சாத்தியம் இல்லை. கர்த்தர் மட்டும் இல்லை, எந்த கடவுளுமே மனுஷன் கூப்பிட்டா வரமாட்டாரு. ஏன் காதல கூட விழுகாது. இதுதான் உண்மை. இதை ஏத்துக்கிறவன் ஏத்துக்கோ, ஏத்துக்காதவன் அப்படியே விட்டுரு. சோ கர்த்தரும் அது மாதிரி வராரு. வந்து மோசட்ட பேசி, இங்க பாருப்பா, என்னுடைய அந்த ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்னாடி ஒரு தடி ஒண்ணு இருக்கு, அதை எடுத்துக்கோ, எடுத்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த பாறை கிட்ட போய் பேசு, பேசிட்டு அந்த பாறையை ரெண்டு தட்டு தட்டு தட்டுனா தண்ணி வரும், அதை எல்லாருமே சாப்பிட்டுக்கோங்க அப்படின்றாரு. சோ இதை கேட்டோடனே மோசம் வந்து அங்க இருக்கிற மக்கள் எல்லாத்தையுமே கூட்டிட்டு போறாரு. அங்க கூட்டிட்டு போய் பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, இப்ப நான் இந்த பாறை கிட்ட பேச போறேன், அதுல இருந்து தண்ணி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குச்சியை வச்சு ரெண்டு தட்டு தட்டுறாரு. தட்டுனோடனே தண்ணி சர்ன்னு பீறிட்டு வருது. மக்கள் எல்லாரும் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அந்த நேரத்துல மோசட்ட சொல்றாரு, யாரு கர்த்தர், நீங்க ரெண்டு பேருமே இதெல்லாம் நான் தான் செஞ்சேன்னு சொல்லவே இல்லை, அதனாலே இந்த இஸ்ரவேல் மக்கள் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து நீங்க பார்க்கவே முடியாம தான் இருக்கு. ஸோ ஓகே, இங்க இருக்கக்கூடியலே நான் தான் உங்களுடைய கடவுள் கர்த்தர் அப்படிங்கிறத இந்த மக்கள் புரிஞ்சிக்கவே இல்லை. ஆகையினால அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்ன தேசத்துக்கு நீங்க இவங்களை கூட்டிட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதாவது நீங்க கூட்டு போக மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அது போக அந்த தண்ணி வந்ததுல அந்த இடத்தோட பேரு பாத்தீங்கன்னா மேரி பாவின் அப்படின்னு அழைக்கப்படுகிறது அப்படின்னு தான் போட்டிருக்குது. சோ இப்ப இந்த இடத்துல கர்த்தர் எங்கு போனார் அப்படின்னு தெரியல, காணாம போயிட்டார் போல இருக்கு. என்ன அப்படின்னா, ஏதாமோ இஸ்ரவேல் ஜனங்களை தடை செய்தல் அப்படின்னு தலைப்பு இருக்கு. ரொம்ப சிம்பிளான விஷயம். நம்ம மோச வந்து கசோல் அப்படின்ற இடத்துல இருக்கும்போது சிலரை வந்துட்டு அந்த ஏதாம் நாட்டுல தான் வந்துட்டு அவங்க தங்கியிருக்காங்க போல இருக்கு. ஸோ அந்த நாட்டுடைய அரசனை பார்க்கறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க அங்க போனோடனே வந்துட்டு, நாங்க இந்த மாதிரி இஸ்ரவேல் ஜனங்கள், உங்க சகோதரராகிய இஸ்ரவேல் ஜனங்களுடைய மக்கள், எங்களோட முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல, அதாவது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எகிப்துக்கு போயிட்டாங்க. ஸோ அங்க போனவங்க அங்கேயே தங்கி இருந்து ரொம்ப காலமா வாழ்ந்துட்டோம். அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கப்ப சில காலத்துக்கு அப்புறம் மன்னர்கள் மாறினதுக்கு அப்புறம் எங்களுக்கு நிறைய தவறான விஷயங்கள், அதாவது எங்களை அடிமைப்படுத்தி எங்களை ஒரு மனுஷனாவே மதிக்காம நடத்துனாங்க. ஸோ அந்த நரகத்துல இருந்து நாங்க வந்துட்டு வெளியே வரணும்னு சொல்லி கர்த்தர்கிட்ட உதவி கேட்டோம். அப்ப கர்த்தர் வந்து எங்களோட குறையெல்லாம் கேட்டுட்டு எங்களுக்கான ஒரு தேவ தூதனை அனுப்பி உதவி பண்ணாரு. ஸோ அதனால நாங்க அந்த நாட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ நாங்க வந்துட்டு அங்கிருந்து வெளியே வந்து இந்த கத்தோல் அப்படிங்கிற தேசத்துல தான் தங்கி இருக்கோம். ஸோ அந்த இதுல இருந்து இப்போ உங்க நாட்டு வழியா நாங்க வந்துட்டு நடந்து போறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும். ரொம்பலாம் இல்லைங்க, அதாவது அந்த நாட்டை கிராஸ் பண்ணி போறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. பட் அந்த நாட்டுல போகும்போது கூட பாருங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, இல்ல நாங்க அப்படி போறப்போ வந்து உங்க நாட்டோட அந்த மெயின் பாதையில மட்டுமே நடந்து போவோம், ஏன்னா வேற எந்த வழியிலையும் உள்ள போக மாட்டோம், எங்கேயுமே போக மாட்டோம். ஏன் அந்த திராட்சை தோட்டம் இருக்கிற இடமோ இல்ல தினத்துல இருக்கக்கூடிய தண்ணியை குடிக்கிறோம், இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டோம். நாங்க ரோட்லேயே தங்கிக்கிறோம், ரோட்லேயே நாங்க பாட்டுக்கு எங்களுடைய வேலைகளை பார்த்து நடந்து போய்கிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு பேர் பாத்தீங்கன்னா ராஜபாதை, அதாவது மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்கல்ல, அதைத்தான் சொல்லியிருக்காங்க. மெயின் ரோட்லேயே நாங்க நடந்து போயிடுறோம், உள்ள எல்லாம் வரமாட்டோம், வீதிக்குள்ள வரமாட்டோம், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
பட் இதை கேட்கிற அந்த ஏதோமோட அரசர் என்ன பண்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க வந்து எங்களுடைய நாட்டுக்குள்ள வந்துட்டு பயணம் செய்யக்கூடாது, நாங்க அதுக்கு அனுமதிக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதையும் மீறி நீங்க வந்துட்டு நடந்து போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு என்னுடைய வாள் தான் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ இதை கேட்டோன்னே இவங்க மிரண்டுறாங்க. இருந்தாலும் திரும்பவும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல சார் நீங்க புரிஞ்சுக்கிறது தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆக்சுவலி நாங்க வந்துட்டு அந்த மெயின் ரோட்டு வழியா கிராஸ் பண்ணி போய்க்கிறோம், வேற எந்த பர்மிஷனும் எங்களுக்கு ஒன்றும் இது பண்ண போறது இல்லை, அதையும் மீறி உங்களுடைய கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணியோ இல்லை எந்த தோட்டத்தையும் நாங்க தொடக்கூட மாட்டோம், ஏன் உங்களுடைய தெருக்களுக்கு கூட உள்ள வர மாட்டோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப கெஞ்சி பாக்குறாங்க. பட் இருந்தாலும் அவர் வந்துட்டு இல்ல இல்ல உங்களுக்கு பர்மிஷன் கிடையவே கிடையாது, அதையும் மீறி நீங்க என் நாட்டுக்குள்ள கிராஸ் பண்ணி போகணும்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய படையை வச்சு நான் உங்களை வந்து தாக்குவேன் அப்படின்றாரு. இவங்களும் எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாங்க, பட் முடியல. கடைசியில வந்துட்டு அந்த மக்கள் வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் வந்துட்டு ஆல்மோஸ்ட் அந்த படையெல்லாம் கூப்பிட்டு நிப்பாட்டிட்டாரு, இவங்களை உள்ள வரவிடக்கூடாது அப்படின்னு. பட் இந்த மக்கள் என்ன பண்றாங்க, வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டை சுத்தி தான் போயிருக்காங்க. ஏப்பா உங்க கர்த்தர் அங்க இருந்து காப்பாத்திட்டு வந்தான்னு சொன்னீங்க, ரைட் ஓகே நல்ல விஷயம், ஏன் இங்க மட்டும் சாதாரண ஒரு விஷயம் அந்த நாட்டை கிராஸ் பண்ணி போறதுங்கிறது சாதாரண விஷயம், அதுக்கு அந்த அரசர் பர்மிஷன் கொடுக்கல, ஏன் அதை போய் உங்க கர்த்தர் வந்து தட்டி கேட்கலாம்ல, ஏன் வந்து கேட்கல, இந்த இடத்துல ஏன் அவங்கள சுத்தி போக வச்சாரு அப்படிங்கிறது என்னுடைய கொஸ்டின். ஸோ அடுத்த தலைப்பு ஆரோனுடைய மரணம். ஏன் வந்துட்டு நான் இந்த புத்தகத்தை எழுதினவர் மேல இவ்வளவு கோவப்படுறேன் அப்படின்னா, முட்டாள்தனமா எழுதக்கூடாது. அதாவது ஒரு புத்தகம் எழுதுறாரு அப்படின்னா அவருடைய புத்தியை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதை விட்டுட்டு இவங்க வந்து எப்படின்னா கடவுளுடைய ஆணையின்படி அவங்க செய்யறப்ப அதுல அவங்களே அறியாம ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டாங்கன்னா அதுக்காக மரணம் தான் தண்டனை அப்படின்ற சொல்றது எந்த ஒரு கடவுளும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இதுல அப்படி சொல்லப்பட்டிருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, இந்த ஆரோனுடைய மரணம் பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்காங்களா, அவங்களாம் வந்து கத்தோல்ல இருந்து பயணம் செஞ்சு ஓர் அப்படின்ற மலைப்பகுதிக்கு வந்து வந்துடுறாங்க. இந்த ஓர் அப்படின்ற இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஏதாம் நாட்டு இருக்குல்ல, அந்த ஏதாம் நாட்டோட எல்லை பகுதி பக்கத்துல இருக்குது. ஸோ அங்க வந்து மோசே ஆரோன் இவங்க எல்லாம் வந்துடுறாங்க. அந்த நேரத்துல ஆரோன் டெத் ஆகிறதுக்கான டைமிங் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோசேக்கு வந்து யார் சொல்றாரு, கர்த்தர் சொல்றாரு. ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஆரோன் வந்துட்டு இறந்து அவருடைய முற்பிதாக்கள், அதாவது முன்னோர்கள் கூட போய் சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதே போக கர்த்தர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நான் இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு வாக்கு கொடுத்த மாதிரியே அவன் வந்து அந்த நாட்டுக்குள்ள நுழைய மாட்டான், அது மட்டும் இல்ல நீயும் வந்து அந்த நாட்டுக்குள்ள நுழைய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு மோசாவையும். சரிப்பா, இது எதுக்கு அப்படின்னா அவருடைய ஆணையை கீழ்ப்படியாம அந்த மேரிபா தண்ணீர் இருக்குல்ல அதை பத்தி வந்து தவறு செஞ்சுட்டாங்களா, அது வந்து கர்த்தருடைய மகிமைதான் இவங்க சொல்லாம விட்டுட்டாங்களா, அதனால இந்த தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது போக அவர் வந்து நம்மளுடைய மோசோட்ட சொல்லிடுறாரு, இங்க பாருப்பா நீ ஒண்ணு செய்ய, இந்த ஆரோன் இருக்கான்ல அவனுடைய மகனான எலோசார் இருக்கான்ல அவனையும் கூட்டிட்டு இந்த ஓர் மலையோட மலைப்பகுதி உச்சிக்கு வந்துரு, ஆரோனையும் ஆரோனுடைய பையனையும் கூட்டுவா. அப்படி வர்றப்ப இந்த ஆரோனுடைய அந்த சிறப்பு அங்கி இருக்குல்ல அதை அவனோட பையனை போட வச்சு கூட்டிட்டு வா. அப்படி வரும்போது ஆரோன் மலைப்பகுதியில இறந்துருவான். அப்படி இறந்தவன் பாத்தீங்கன்னா அவருடைய முன்னோர்கள்ட்ட போய் சேர்ந்துருவான் அவருடைய ஆத்மா, நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம் அப்படின்றாரு. ஸோ அதே மாதிரி நம்ம மோசோ வந்து என்ன பண்றாருன்னா, இவர் ஆரோன் ஆரோனோட ட்ரெஸ் எல்லாம் கழட்ட சொல்லி அவங்களோட பையனுக்கு கொடுத்து போட சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் மேல கூட்டு போறாரு. அங்க போறப்ப பாத்தீங்கன்னா அந்த மலை மேல போனோடனே கரெக்டா நம்மளுடைய ஆரோன் அந்த மலை உச்சியிலே வந்து இறந்துடுறாப்புல. இறந்தவர் அங்கேயே போத்துட்டு வந்துடுறாங்க. அப்படி கீழே வந்தவங்க பாத்தீங்கன்னா அப்ப சொல்றாங்க அந்த மக்கள்கிட்ட, இந்த மாதிரி ஆரோன் இறந்துட்டாரு அப்படின்னு. மக்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு முப்பது நாள் அந்த துக்கத்தை வந்து அனுசரிக்கிறாங்க. அதாவது முப்பது நாள் வந்து அவர் இறந்ததை துக்க அனுசரணையா வந்து எல்லாரும் இது பண்றாங்க.
இதுக்கப்புறம் இன்னொரு டாபிக் என்ன அப்படின்னா கானானியர்களோட போர் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு. என்ன அப்படின்னா இப்ப இந்த கானானியர்கள் இருக்காங்கல்ல, இவங்களை ஆட்சி செய்யறது பாத்தீங்கன்னா அராத் அப்படின்ற ஒரு அரசன் வந்துட்டு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல இருந்து பாலைவனத்துல எங்கடான்னு பண்ணா தென்பகுதி, அதாவது தெற்கு பகுதியில ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு இடத்துல இருந்து. சோ அந்த நேரத்துல இந்த இஸ்ரவேலுடைய மக்கள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அத்ரிம் அப்படின்ற ஒரு சாலை வழியா வந்துட்டு போறாங்க. அதை கேள்விப்பட்டோன்னே இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல இவங்களை அந்த வழியா வரவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய படையை பூரா அனுப்பிச்சு இந்த இஸ்ரவேல் ஜனங்களை முதல்ல போட்டு தள்ளுங்க அப்படின்றாரு. அவங்களும் வர்றாங்க. வந்து இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய சிலர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதாவது கைதியா தூக்கிட்டு போயிடுறாங்க. அப்படி தூக்கிட்டு போனவங்களை என்ன பண்ணுவாங்க, எப்பயும் போல கைதியை டார்ச்சர் பண்ற மாதிரி டார்ச்சர் பண்றாங்க. இந்த நேரத்தில் தப்பிச்சு போன அந்த இஸ்ரவேலுடைய மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா தேவன் கிட்ட வேண்டாங்க. யாரு? கர்த்தர்கிட்ட கேக்குறாங்க, கர்த்தரே எங்களுக்கு வந்து இந்த மக்களை ஜெயிக்கிறதுக்கான அந்த சக்தியை கொடுங்க, அப்படி ஜெயிக்கிறதுக்கு நீங்க வந்து ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க இந்த நகரத்தை உங்களுக்கே ஒப்படைச்சிடறோம், எங்களுக்கு அந்த நகரம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல் பண்றாங்க. ஆமா, ஏன்னா கர்த்தர் வந்து அடிக்கடி டீல் போடுறதுல கெட்டிக்காரர்ல, அதனால வந்து அவங்க கிட்ட ஒரு டீல் போடுறாரு. எனக்கு தெரிஞ்சு பிசினஸ் மேன்ஸ் தான் இந்த மாதிரி டீல்ஸ் எல்லாம் போடுவாங்க. பட் இருந்தாலும் கடவுள்கிட்டே டீல் போடுறது மனுஷன் தான். அது மாதிரி இங்கேயும் ஒரு டீல் போடுறாங்க. அப்படி டீல் போடுறப்ப பாத்தீங்க அப்படின்னா அவர் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு சரி ஓகேப்பா நீங்க வந்து அவங்களை ஜெயிக்கிறதுக்கான எல்லா சக்தியும் கொடுக்குறப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான அந்த சக்தியை கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த இஸ்ரேல் மக்கள் வந்துட்டு திரும்ப போர் சேர்ந்து போறாங்க. அங்க போய் அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அடிச்சு அந்த கானான் தேசம் மொத்தத்தையும் அழிச்சு ஒழிச்சு முடிச்சிடுறாங்க. சோ அந்த நகரமும் அழிக்கப்பட்டது. அங்க இருக்கிற மக்கள் எல்லாரையும் கொன்னு குவிச்சிடுறாங்க. அதாவது ஒரு இடத்துல இருந்த எல்லாத்தையும் மொத்தமா அழிச்சு முடிச்சுட்டாங்க. அழிச்சு முடிச்சோடனே கடவுள்கிட்டையும் இந்தாங்கப்பா இதை நீங்களே எடுத்துக்கோங்க, எங்களுக்கு இந்த சிட்டி வேணாம், நாங்க இங்க தங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. சோ அந்த இடத்துக்கு பேர் தான் ஓர்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா. சோ இப்படிதான் இந்த போருங்கிறது நடந்தது அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா சொல்லியிருக்காங்க. ரொம்ப லென்த்தெல்லாம் போல, சிம்பிளா தான் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே மக்களே, இன்றைய காணொலியை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.